அனைவருக்கும் வணக்கம். SOLAR panel அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் நம்ம இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி லான்ச் ஆச்சு. ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி டூ ருபீஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ நம்ம ரெண்டு விட்ரால் கொடுத்தாச்சுங்க. ரெண்டு விட்ரால் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு, ஓகேவா? அதாவது விட்ரால் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான். காலைல, அதாவது ஈவினிங்கில் நாலு மணி டு ஆறு மணி ரெண்டு மணி நேரம் ஓப்பனில் இருக்கும். விட்ரா கொடுத்தா நமக்கு வந்து அன்றைக்கி நைட்டுக்குள்ளே போட்டு விட்றாங்க. மேக்ஸிமம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுது. ஸோ அதை பற்றி நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். எப்படி கம்பெனிலாம் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஐம்பது ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும் இந்த கம்பெனியில். ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே லிங்க்லாம் கொடுத்துட்டோம், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். மொபைல் நம்பர் போடுங்க, சென்டுன்னு சொல்லி கொடுங்க. ஓடிபி வரும், ஓடிபி போடுங்க, வெரிஃபின்னு கொடுங்க, வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் நேமு, பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணுறது தான். இங்கே என்ன போடுறீங்களோ அது போட்டுக்கோங்க. அப்போ உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. உங்கள் ஏஜ் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. சிட்டி என்னவோ வந்து உங்களோட மாவட்டம் இருக்கு இல்லையா, சிட்டினா உங்கள் மாவட்டம், உங்கள் மாவட்டம் பேர் கொடுத்துக்கோங்க. செலக்ட் ஸ்டேட்டு தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. இல்லை அதர் ஸ்டேட்னா அதர் ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெஃபர் கோட் ஆட்டோமேட்டிக்காக காட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க, ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும், சரிங்களா? ஸோ மொபைல் நம்பர் போட்டு இங்கே லாகின் பண்ணும்போது மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போட போகிறீங்க, லாகின் பண்ணிக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ லாகின் பண்ணோன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸ்பெஷல் நியூ இயர் ஆஃபராக வந்து நானூற்றொம்பது ரூபா பேக்கேஜ் இரநூத்தொம்பது ரூபாய் போயிட்டுருக்கு. ஸோ இது அப்போமா பார்ப்போம். இது இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிட்டா இந்த மாதிரி தான் டேஷ்போர்டு ஓப்பன் ஆகுங்க, சரிங்களா? ஸோ இதான் டேஷ்போர்டுங்க, ஓகேவா? இதுதான் டேஷ்போர்டு, ஓகேவா? டேஷ்போர்டு கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம வந்த உள்ளுக்குள்ளே வந்தோம்னா பிளான்ஸ்னு சொல்லி பார்த்தீங்களா, பிளான்ஸ் உள்ளுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பிளான்னு சொல்லி தேவை பண்ண விருப்பப்படுறீங்களோ உள்ளுக்குள்ளே வந்து இந்த பிளான்ஸ்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இங்கே வாங்க, ஜீரோ காஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுத்துருங்க, உங்களுக்கு பர்ச்சேஸ் ஆகிடும். இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு டாஸ்க் வரும். அந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ண நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இன்வைட் போனஸாக வந்து ஃப்ரீ பிளான்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி ரெண்டு ரூபா கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் டாஸ்க் வரும். இன்வைட் போனஸாக அஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ அன்லிமிட்டெட் ஏர்னிங்ஸ், அன்லிமிட்டெட் டேஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் தான் பேக்கேஜ் சூஸ் பண்ண போகிறீங்க, ஐயோ. ஃப்ரீயாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபர்லாம் வந்து நானூற்றொம்பது ரூபா பேக்கேஜுங்க. இது இப்போதைக்கு இரநூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதை கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கூட சொல்கிறேன் எண்டிங்கில், ஓகேங்களா? இப்போதைக்கு எல்லாமே வந்து ஃப்ரீ பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து லெவல் இன்கம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மை ரெஃபரில் போய் கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா டேரக்ட் ரெஃபருக்குலாம் அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும், ஓகேங்களா? அவங்களும் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே பாருங்க, இவங்களாம் வந்து நேற்று தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு பத்து பைசா கிடைக்கும், சரிங்களா? லெவல் இன்கமில். இதே மாதிரி அந்த எண்ணற்ற நபர்கள் ஜாயின் பண்ணும்போது நமக்கு டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணுவாங்க, நமக்கு பத்து பைசா கிடைக்கும் லெவல் ஒன்றில். இதே லெவல் டூவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெவல் டூவில் மூணு பர்சன்டேஜ் அவங்க வந்து ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க பாருங்க, இங்கேயும் வந்து நான் காட்டுறேன். ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணுறாங்க, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் பைசா வந்து நமக்கு கிடைக்குது, சரிங்களா? இதே பேக்கேஜ் எடுத்தாங்கன்னா அதிகமாக கிடைக்கும். சரிங்க பாருங்க, நாலு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு பைசா கிடைக்குது, சரிங்களா? அந்த மாதிரி வந்து வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து மூணாவது லெவல். ஸோ மூணாவது லெவலில் ஒன் பர்சன்டேஜுங்க. ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யாரும் கம்ப்ளீட் பண்ணல. மூணாவது லெவலில் ஸோ அது வந்து ஒன் பர்சன்ட் கிடைக்குது. ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணுறாங்கன்னா ஒன் ஒரு சதவீதம் கிடைக்கும், சரிங்களா? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பைசா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து லெவல் இன்கம் டெய்லி ஆட் ஆகுது. ஸோ பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி மை ரெஃபர்லேயே உங்களுக்கு இன்வைட் இன் இன்வைட் my ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கும், ரெஃபல் கோட் இருக்கும். ஸோ இந்த ரெஃபல் கோடை கிளிக் பண்ணிக்கிறேங்க. அதை கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த கம்பெனியோட டெலிகிராம் சேனல் இதை கிளிக் பண்ணால் ஜாயின் கேட்கும், ஜாயின் கொடுத்துக்கோங்க. கம்பெனியோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஃபல் இங்கே இங்கே இருக்கும், காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும். உங்கள் காப்பி கொடுக்குறேன், ஓகே கொடுங்க, காப்பி ஆகிடும். மற்றவங்க சென்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ரெஃபல் இங்கே இங்கே இருக்குது, ஓகேவா? ஸோ கம்பெனியோட டெலிகிராம் சேனல் இங்கே இருக்குது, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக டெலிகிராம் சேனல் கூட போகும். ஜாயின் சொல்லி ஜாயின் கொடுத்துக்கோங்க, ஜாயின் ஆகிடும். ஸோ இதுக்குள்ளேயே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டுருப்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? அங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்து ஆயிரக்கணக்கான மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ கான்செப்ட்னால, சரிங்களா? அதே மாதிரி விட்ரா பண்ணால் இந்த இந்த மாதிரி போட்டுறாங்க பாருங்கள். ஐம்பது ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாங்க. விட்ரா பண்ணாங்க பாருங்க, நான் என்னோட பேர்லாம் வந்துருக்கு பாருங்க. மூணு ரெண்டு வாட்டி வந்தால் விட்ரா பண்ணியிருக்கேன். நூற்றி பதினெட்டு ரூபா வந்து இப்போ வந்துச்சு, அமௌண்ட்லாம் வந்துச்சு. கரெக்டாக தான் ரிப்போர்ட்லாம் போட்டுருக்காங்க. ஸோ இங்கே விட்ரா பண்ணவங்களோட லிஸ்ட்லாம் வந்து டெய்லி வந்து போட்டுறாங்க, சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மூணு லாங்குவேஜும் வந்து நமக்கு லாங்குவேஜ் வைஸாக போடுறாங்க. இது வந்து நியூ இயர் ஆஃபராக வந்து நானூற்றொம்பது ரூபா பேக்கேஜ் இரநூத்தொம்பது ரூபாய் தராங்க. ஸோ பயன்படுத்தவும் பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இந்த இந்த விட்ரால் பேருன்னு சொல்லி பாருங்க. இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு பேர் என்னோடய பேர் இருக்கும். ரெண்டு பேமெண்ட் எடுத்திருக்கேன். நூற்றி பத்து ரூபா ஒன்று வந்துச்சு, நூற்றி பன்னெண்டு ரூபா ஒன்று வந்துச்சு, ஓகேவா? ஸோ அந்த இது காட்டுற பாருங்க. ஸோ இங்கேயும் வந்து நூற்றி பதினெட்டு ரூபா வந்துச்சுங்க. ரெண்டு விட்ரா வந்துச்சு. இன்றைக்கி மூணாவது விட்ரா பண்ண போகிறேன், அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ மூணாவது விட்ரா எப்படி பண்ணுறது? இங்கே அக்கௌண்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அக்கௌண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா விட்ராவலில் போயிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் சொல்லியிருக்கா, இதில் வந்து உங்கள் பேர், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கேட்டிருப்பாங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பேங்க்கில் கொடுத்து இது கொடுத்துக்கோங்க. இது கொடுத்துட்டு தான் விட்ரா பண்ண போகணும். உங்கள் பேலன்ஸ் வந்து என்னோடய வாலெட்டில் நூற்றி ஐம்பத்தாறு ரூபா இருக்குது போனஸ் வாலெட்டில். இது வந்து மெயின் வாலெட்டுக்கு மாற்றி தான் நம்ம எடுக்கணும். ஸோ நான் விட்ராவில் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ விட்ராவில் கிளிக் பண்ணால் என்னோடய ரெண்டு விட்ரால் வந்துச்சு, நூற்றி பத்து ஒன்று, நூற்றி பதினெட்டு ஒன்று. எந்த டிடக்ஷன் கிடையாது, அப்படியே வந்து நமக்கு வந்திருக்கு, ஓகேங்களா? அதுதான் இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம். விட்ரால் இங்கே பாருங்கள், விட்ரா பண்ணுறது எப்படி, ரெக்வஸ்ட் விட்ரால்னு இருக்கா, அதுக்கு கிளிக் பண்ணுறேன். எல்லாமே பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து போனஸ் வாலெட்டில் நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. ஸோ ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுத்துக்கணும், ஓகேவா? இங்கே வரணும், இந்த அமௌண்ட் வந்து இங்கே வந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். So add to main balance அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சா? ஓகே பண்ணுங்கள். ஓகே கொடுத்தா ஸோ இங்கே வந்து ஜீரோ ஆகிடுச்சு, இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போது நம்ம வந்து இந்த அமௌண்ட் அப்படியே என்டர் பண்ணுறோம், சரிங்களா? மினிமம் பாருங்கள், இங்கேயே போட்டிருப்பாங்க, ஐம்பது ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும். மினிமம் விட்ரால் ஐம்பது ரூபா வந்தால் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா ரெக்வஸ்ட் டைமிங் பாருங்கள், ஈவினிங் நாலு மணி டு ஆறு மணி, டெய்லி ரெண்டு மணி நேரம் ஓப்பனில் இருக்கும் ஈவினிங்கில், சரிங்களா? நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து விட்ரா கொடுக்குறேன் நூற்றி எண்பத்தி ஆறுங்க, ஓகேவா? ஸோ விட்ரா கொடுத்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடுது இப்போதைக்கு. சரி பாருங்கள், சப்மிட் கொடுக்குறேன் நான். ஸோ விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு, ஓகேவா? நான் ஓகே கொடுக்குறேன், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட் பெய்டுன்னு வருது. ஸோ பெய்டு பெய்டுன்னு சொல்லி வந்துச்சுன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பெய்டுன்னு சொல்லி மாறிடும், ஓகேவா? சரி, நீங்கள் நைட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா தெரியப்படுத்துகிறேன். ஆறு மணி வரைக்கும் டைமு எல்லாமே வந்து ஆறு மணிக்குள்ளே விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? டெய்லி. ஸோ அவ்வளோதாங்க, ஃபுல் டீட்டெயில் வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பிளான்ஸ்குள்ளே போயிட்டு எல்லாருமே அந்த ஜீரோ பிளானை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த பர்ச்சேஸ் கொடுத்துட்டீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு டாஸ்க் வரும். ஸோ எப்படி டாஸ்க் பார்க்குறது அப்படின்னா my active income இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் ஆக்டிவேட் பண்ணதை மட்டும் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், வாட்ச் அண்ட் கிளைம்னு சொல்லியிருக்கா. வாட்ச் அண்ட் கிளைம்னு சொல்லி கிளிக், இந்த வாட்ச் அண்ட் கிளைமை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? இதில் வந்து வீடியோ ஓடிட்டு இருக்கும். இந்த வீடியோ வந்து முப்பத்தொம்போது செகண்ட் ஓடும். ஓடி முடிச்சோடனே க்ளோஸ் வந்து கொடுத்துருங்க. சரிங்களா? க்ளோஸ் கொடுத்துட்டு அடுத்து கிளைம்னு சொல்லி போய் கொடுக்கணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ முப்பத்தொம்போது செகண்ட் ஓடும். ஐயோ, பார்த்து முடிச்சிடுங்க. ஓகே, நமக்கு வீடியோ ஓடி முடிஞ்சு ஸ்டாப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, க்ளோஸ் கொடுத்துடுங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், கிளைம் பட்டன் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீன் இந்த கலரில் க்ரீன் கலர் வந்துச்சு. இதை வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அமௌண்ட் வந்து ஆட் ஆயிடும். நான் வந்து காலையிலேயே பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். ஆல்ரெடி கிளைம் சொன்னால் ஆல்ரெடி கிளைம் வருது பார்த்தீங்களா? நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், உங்களுக்காக பண்ணி காமிச்சேன். மறுபடியும் சும்மா தான் பண்ண முடியும். ஒரு வாட்டி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் டாஸ்க். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை பிளான் வேணால் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து ஃப்ரீ பிளான் மட்டும் எடுத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ரெஃபர் பண்ணால் கூட அஞ்சு ரூபா கிடைக்கும். டெய்லி டூ ருபீஸ் அவங்க சம்பாதிக்கலாம். லைஃப் டைம் ஏர்னிங் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து லிமிட்டட் டைம் தான். ஃப்ரீ பிளானு எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க, டீம் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி டீம் இன்கமும் டெய்லி அவங்க டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயம். இது வந்து மணி புக் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் மணி புக் ஃபைவ் பிஎல் அதே மாதிரி தான். அதே கம்பெனியில் தான் பேமெண்ட் போடுறாங்க. எல்லாமே செக் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் நாளைக்கு போகுங்க. ஓகேவா? பெரிய பெரிய பேக்கேஜ்லாம் போடாமல் சின்ன சின்ன பேக்கேஜ் போட்டு ஏர்ன் பண்ணுறவங்க ஏர்ன் பண்ணுங்கள். எப்படி பேக்கேஜ் எடுக்கிறது அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போது ஃப்ரீ பிளான் எடுத்துட்டோம். நம்ம வந்து இதுவும் பண்ணி காமிச்சிட்டோம். வீடியோ எப்படி டாஸ்க்குன்னு சொல்லி பண்ணி காமிச்சிட்டோம். எல்லாமே எல்லா பிளானும் ஆக்டிவேட் கூட பண்ணுறது பண்ணிக்கிறது தான் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். எல்லாமே ஓன் ரிஸ்க் தான் பண்ணணும், எல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? இல்லைனா ஃப்ரீ பிளான்லேயே பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, பிளான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ பிளான்ஸ் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து டூ நைன்டி நைன் பேக்கேஜ் எப்படி எடுக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். சரியா? ஸோ பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ரீசார்ஜ் பேலன்ஸ் லோன் காட்டுது. ஓகேவா? இப்போ வந்து ஓகேன்னு சொல்லி கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணால் தான் இந்த பிளானை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னா, ரீசார்ஜ்னால் இந்த வாலெட்டில் லோட் பண்ணுறது தான் ரீசார்ஜ். இந்த இடத்துல அமௌண்ட் காட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த பிளானை சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இங்கே பாருங்க, கிளிக் here ரீசார்ஜ்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், click for my make payment சொல்லி கேட்குதா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? How to recharge சொல்லி வீடியோ கூட போட்டிருப்பாங்க, வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட இங்கே பாருங்கள், இந்த பிளான் வந்து இங்கே காட்டுதா, இங்கே பை நோன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஓகேவா? பை நோன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பே நோன்னு சொல்லி கேட்குதா, பே நோன் கொடுங்க. இப்போ பாருங்கள், லாகின் பண்ண சொல்லுது. ஓகேவா? இங்கே நம்ம மொபைல் நம்பர் போட்டு கெட் ஓபின் ஓடிபின்னு கொடுத்தா ஓடிபி வரும். ஸோ நான் மொபைல் நம்பர் போட்டேன், ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி நான் போட்டு வெரிஃபை ஓடிபின்னு சொல்லி கிளிக் பண்ணும். ஸோ ஓடிபி போட்டேன், வெரிஃபைன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? மறுபடியும் இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். ஸோ இரநூத்தொம்பது கார்டு தான், பே நோன்னு சொல்லி கொடுங்க. இப்போ கொடுக்கும்போது ஜிபேவா ஃபோன்பேவா பேடிஎம்மான்னு கேட்குது. நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஜிபே யூஸ் பண்ணால் ஜிபே கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ ஜிபே கிளிக் பண்ணுறேன். பே யூஸிங் ஜிபேன்னு சொல்லி இருக்குது. நம்ம டேரெக்டாக வந்து ஜிபேக்குள்ளே போகுது. ஸோ ஜிபேக்குள்ளே போனது அப்படின்னா நீங்கள் பாஸ்வேர்ட் போடுவீங்க. பாஸ்வேர்ட் போட்டு பே டூ நைன் நைன் சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணி பே கொடுத்துருங்க. ஓகேவா? பே கொடுத்துட்டு பாஸ்வேர்ட்லாம் போட்டு பே கொடுத்துருங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு லைவாகவே பண்ணி காட்டுறேன். இது வந்து ஜிபேயில் வந்து நமக்கு வந்து காட்டாது உங்களுக்கு. இப்போ சென்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? அப்படியே வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பேக் வரும். ஓகேவா? பேக் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ளுக்குள்ளே வரும்.
ஸோ நான் வந்து பாருங்க பேக் வந்துட்டேன். ஓகேவா? ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணிட்டேன், பேமெண்ட் ஆகிடுச்சு, பேக் வந்துட்டேன். எடுத்துக்கோங்க இந்த பேஜை, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் வந்து பேக் கூட வந்துடுங்க. ஓகேவா? பேக் கூட வந்துட்டு நம்ம வந்து லோட் ஆச்சான்னு பார்ப்போம். ஸோ நான் பேமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு லாக் அவுட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா எனக்கு ரீசார்ஜ் வேல்யூவில் இந்த இடத்துல வந்து அமௌண்ட் வந்துருக்குங்க, சரிங்களா? எல்லாமே ஈஸி தான். மணி புக் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான். இப்போ இந்த வீடியோ கூட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லியிருப்பேன் நான். ஸோ ஒரு அதெல்லாம் சக்ஸஸ் ஆகாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் லாக் அவுட் பண்ணி லாகின் லாகின் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரீசார்ஜ் வேல்யூவில் இங்கே பிளான்ஸில் வந்தீங்கன்னா மேலே காட்டும். இந்த மாதிரி அமௌண்ட் காட்டிடுச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் போய்ட்டு இந்த இரநூத்தொம்பது பிளான் இருக்கு இல்லையா, இங்கே பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்காக நான் வந்து லோயஸ்ட் பேக்கேஜ் வந்து போட்டு பார்த்துருக்கேன். So plan started successfully, you claim income after twenty four ஹவர்ஸ்னு சொல்லி வருது. இதே மாதிரி தான் எந்த பிளான் சூஸ் பண்ணாலும் காட்டும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம வந்து வீடியோ பார்த்து கிளைம்னு சொல்லி கொடுத்தோம்னா நம்ம கிளைம் ஆகிடும். ஓகேவா? ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான். ரெண்டு பிளான் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இப்போ பிளான் பர்ச்சேஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஸோ இங்கே வந்து my activated income இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம இந்த இது ஆல்ரெடி கிளைம் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ கிளைம் கொடுக்குறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் வந்து நமக்கு வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வாட்ச் கிளைம் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம கிளைம் கொடுத்தோம்னா கிளைம் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஃபுல் ஃபுல் இது நம்ம கவர் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் எந்த பிளான் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்துக்கும் வந்து சொல்லுங்கள். ஃப்ரீயாக வாங்க, ஃப்ரீ பிளானை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து ஐநூறுரூவா விட்ரா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சுன்னா லோயஸ்ட் பேக்கேஜ் எடுங்க. ஸோ இந்த இரநூத்தொம்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் வந்து மூணு நாளைக்கு மட்டும்தான். ஐயோ, அடுத்து வந்து நானூற்றொம்பதாயிரம். அதனால் வந்து இந்த லோயஸ்ட் பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணணும், அதை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸில் போயிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஆட் பண்ணிட்டு தான் நீங்கள் போய்ட்டு விட்ரால் பண்ண போகணும், சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ ட்ரான்சாக்ஷனில் வந்து நமக்கு எல்லாமே காட்டும். இங்கே செட்டு செட் பாஸ்வேர்டு நீங்கள் மாற்றிக்கலாம் பாஸ்வேர்டு. இங்கே பாருங்க, இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி உங்கள் லிங்க் இங்கேயும் கூட இங்கே கூட கொடுத்துருப்பாங்க. இன்வைட் ஃப்ரெண்ட்ஸில் இங்கே கூட வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி யூடியூப் இன்கம் சொல்லி தனியாக இருக்குது. யூடியூப்பில் வந்து நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணுற பாருங்க. இதை கிளிக் பண்ணி எங்கள் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஆனால் இதில் வந்து அப்ரூவல் பண்ணுறது இல்லை கம்பெனி. ஏதோ வீடியோ போட்டிங்கன்னா அந்த லிங்கை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே அப்ரூவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக இன்கம் வரும். ஓகேவா? ஒவ்வொரு வியூக்கும் ஒவ்வொரு இது கொடுப்பாங்க. அது எப்போ அப்ரூவ் பண்ணாங்க தெரியாது. ஓகேவா? அது கம்பெனி தராது. ஓகேவா? ஐயாயிரம் வியூஸ் போச்சு அப்படின்னா ஆயிரரூவா. ஓகேவா? அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பயன்படுத்துறவங்க பயன்படுத்துங்க. யூடியூப் இன்கம் வந்து பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே, மறுபடியும் நம்ம டேஷ்போர்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் நானூறுரூவா ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம், பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து டீம் இன்கம், லெவல் இன்கம்லாம் டெய்லி கிடைக்குது. அதனால் எல்லாமே பயன்படுத்துங்க, சரிங்களா? ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஒன்றா நமக்கு லாபம் தாங்க. இது வந்து மணி புக் மாதிரி same money book five P L பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் எத்தனை நாளைக்கு போகும் தெரியாது, எத்தனை எத்தனை நாள் க்ளோஸ் ஆகும் தெரியாது. அதனால் லோயஸ்ட் பேக்கேஜ் மட்டும் போட்டு பண்ணுங்கள், ஹையஸ்ட் பேக்கேஜ் போட வேணாம், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல மீண்டும் நல்ல நல்ல வீடியோவோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.